சீசன் 1 சீசன் 1 பாத்தீங்கல்ல?
அண்ணா வேற வந்துட்டு வந்து பாட்டு போறாரு. முடிக்கிறாரு. விஜய் சேதுபதி சார் வந்து பாத்துட்டு போறாரு.
சீசன்
வந்து வந்து பாட்டு போறாரு. முடிங்கடா முடிங்கடா. சரி, பதிவு பண்ணிட்டு நீங்க தெலுங்கு ரிவ்யூ பண்றீங்க, விடுங்க, அது ரீச் ஆயிடும்.
Hello friends, Bigg Boss season 8 எப்படியாவது வந்து ஹைப் ஏத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் டிவி பல முயற்சிகள் பண்ணிக்கிட்டு வருது. அதையும் நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம்.
இவ்வளவு பிரம்மாண்டம் எதுக்கு சார்? இவ்வளவு பிரம்மாண்டம்
அந்த முயற்சியில ஒன்னான எக்ஸ் கண்டஸ்டன்ஸ வர சொல்லி, அதாவது ப்ரீவியஸ் சீசன்ல உள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வர சொல்லி, அதே மாதிரி தொடர்ந்து தீவிர பிக் பாஸ் ஃபேன் ஃபாலோவர்லாம் இருப்பாங்களே அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள இருந்து ஒரு 20 பேரை வர சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு நீயா நானா ஷோ மாதிரி வாதம் விவாதம் அப்படிங்கிற மாதிரி வந்து நடத்திருக்காங்க. அதுல என்ன நடத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா, இந்த பொதுமக்கள்ல இருந்து பிக் பாஸ் ரசிகர்களா போனாங்களே அவங்களா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ட ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போலுக்க. அதனால எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் அதுக்கு ஏத்தாப்புல பதில் சொல்லியிருக்காங்க. அது சரி, இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எத்தனை பேர் போனாங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்க வீடியோ ஏற்கனவே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மொத்தம் 12 பேர் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் போயிருக்காங்க. அதுல பிக் பாஸ்ல பயங்கரமா விளையாடுவாங்கன்னு சொல்லிக்கிறாப்புல 1-2 பேரை தவிர வேற யாருமே கிடையாது. அது யார் யாருங்கிறத நம்ம இப்ப பாத்துடலாம். குயின்சி, விஷ்ணு, தாமரை செல்வி, ஜூலி, இசைவாணி, தனலட்சுமி, ஆர்த்தி, சனம் செட்டி, சுரேஷ் தாத்தா, வனிதா, கூல் சுரேஷ், அமுதவாணன், இந்த 12 பேர் தான் போயிருக்காங்க. இதுல டாப் மோஸ்ட் விளையாண்ட கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு யாருன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அங்க யாரும் இல்ல, ஒரு சில பேரை தவிர. இந்த கண்டஸ்டன்ஸ் யார் நான் உங்களுக்கு தெரிஞ்சு நல்லா விளையாண்டாங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இந்த விவாதம் எப்படி நடந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 7 மணி நேரம் வந்து இந்த ஷூட் நடந்திருக்காங்க. விவாதம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒண்ணும் பேசலையாங்க. சும்மா வந்து ஏதோ வந்து ஜென்ரலா பேசுற மாதிரி தான் இருந்தாங்களாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
சரி, இதை ஹோஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா நம்ம மாகாப்பாவும் குரேஷியும் தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு அதை பண்ணாங்க, இவங்களுக்கு பிக் பாஸ்க்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு சத்தியமா புரியல. வேற எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க, அவங்க பண்ணிருக்கலாம். ஏன்னா மாகாப்பா ஏற்கனவே சொல்லிருக்காரு, பிக் பாஸ்க்கும் நம்மளுக்கும் ஒத்து வராது, நான் ஒரு மென்டலு, நான் உள்ளுக்கு போனோம்னா எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி இருக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சரி, இதுல என்ன கேள்வி எல்லாம் கேட்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஓப்பன் நாமினேஷன், அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து பிக் பாஸை விட்டு வெளியே போகும்போது என்ன ஃபீல் பண்ணீங்க, சரியான டயத்துல தான் போனீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் கேட்டிருக்காங்க போலுக்க. சரி, இதுலனால என்னதான் ஹைப் ஏறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தோணல. ஏன் அப்படின்னம்னா இது வந்து பிக் பாஸ் முன்னோட்டம் அப்படின்னு சொல்லி தான் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க. சரி, அதை இந்த வாரம் ஒளிபரப்பானோம்னா இன்னும் வந்து சூப்பரா இருந்திருக்கும். இது எப்போ ஒளிபரப்பாக போறாங்கன்னா அப்படின்னா பிக் பாஸோட கிராண்ட் லான்ச் நடக்கும்ல அக்டோபர் 6 ஈவினிங் 6 மணிக்கு. இது வந்து 4:30க்கு ஒளிபரப்பாக போதாங்க. நம்ம 6 மணிக்கு பரபரப்பா காத்துக்கிட்டு இருப்போம். இந்த 4:30க்கு இதை பார்த்துட்டு போனோமா அப்படின்னம்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா புரியல.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பாப்பா எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குன்ட்டு விஜய் டிவியும் இந்த பிக் பாஸை எப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேர்த்துடலாம் அப்படின்ட்டு நிறைய முயற்சிகள் பண்றாங்க. ஆனா சில டைம் மண்டையில இருக்க கொண்டையை மறந்துடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்லுது. ஏன்னா ப்ரோமோ நிறைய விட்டாங்கன்னா அதுக்கேத்தாப்புல சோசியல் மீடியால வந்து நிறைய பேசப்படும், ஆட்டோமேட்டிக்கா அதோட ஹைப் ஏறும். இவங்க ப்ரோமோ ஒரே ஒரு ப்ரோமோ எடுத்து வச்சுக்கிட்டு பிக் பாஸ் ஆரம்பிக்க தண்ணி இந்த ப்ரோமோ வச்சே ஓட்டலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் விஜய் டிவி தரப்புல இருந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது சீசன் 1 கமல் சார் வந்து எப்படி வந்து பிக்பாஸ் 1 வந்து ஆரம்பிக்கிறதுக்கு பல விளம்பரத்துக்கு அவர் வந்து பண்ணாரோ அதே மாதிரி இப்ப விஜய் சேதுபதிக்காக பல விளம்பரம் பண்றதுக்காக ப்ரொமோட் பண்றதுக்காக பேசப்படுது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியல, பாப்பா என்ன நடக்குன்னு. என்ன பொறுத்தவரை இந்த பிக் பாஸ் ஷோவை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமல் சாரோட கம்பேர் பண்ணி பார்க்க போறது கிடையாது. மொத மொத வந்து பிக்பாஸ் ஷோ வந்து விஜய் சேதுபதி நடத்துறாரு அப்படின்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான வியூவர்ஸாக தான் நான் பார்க்க போறேன். நீங்களும் அப்ப பார்த்தா தான் நல்லா இருக்கும். இல்ல கமல் சார் அப்படி பண்ணாரு, சூப்பரா பண்ணாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து போர் அடிக்கிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கண்டஸ்டன்ட் லிஸ்ட் நிறைய அடுத்தடுத்து வெளியே வந்துகிட்டே இருக்கு. நம்ம சேனல்லுமே வந்து கிட்டத்தட்ட வந்து 2 டைப் ஆஃப் லிஸ்ட் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல்ல பாருங்க, இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் தரேன். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Vasan. நன்றி, வணக்கம் மக்களே.